வீரா, தமிழ் படம் 2, நான் சிரித்தால் உள்ளிட்ட படங்களில் கதாநாயகியாக கலக்கினார். ரசிகர்கள் மத்தியில் ஐஸ்வர்யாவுக்கு நல்ல வரவேற்பு கிடைத்தாலும் படத்தில் ஏதோ மிஸ் ஆகுதே என்று சொல்வது போல் சுமாரான வெற்றியையே கொடுத்து வந்தார். இருந்தபோதிலும் தமிழில் போதிய பட வாய்ப்புகள் கிடைக்கவில்லை. மாடலிங் துறை மூலம் திரையுலகத்தில் அறிமுகமான Iswarya Menon காதலில் சொதப்புவது எப்படி, தீயா வேலை செய்யணும் குமாரு போன்ற படங்களில் சிறு கதாபாத்திரத்தில் நடித்துள்ளார். நான் சிரித்தால் என்பது 2020ஆம் ஆண்டு வெளியான இந்திய தமிழ் நகைச்சுவை திரைப்படம் ஆகும். இதை அறிமுக இயக்குனர் ராணா எழுதி இயக்கியுள்ளார். இப்படத்தில் ஹிப்ஹாப் தமிழா, Iswarya Menon ஆகியோர் முதன்மை வேடத்தில் நடிக்க கே.எஸ். ரவிக்குமார் எதிர்மறை பாத்திரத்தில் நடித்துள்ளார். படவா கோபி மற்றும் எருமசாணி விஜய் துணை வேடங்களில் நடித்துள்ளனர். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.